அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் பஹ்ரைனில் அமைந்திருக்கிற பஸாஇர் கல்வி நிலையத்தின் தமிழ் பிரிவு சார்பாக நடைபெறக்கூடிய இந்த தொடர் கல்வி வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்து பல செய்திகளை அறிந்து பயனடைந்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய இபாதத்துகள், அமல்கள் என்கிற தொடரில் இன்றைய வகுப்பிலே அல் ஹவுஃப், பயம் தொடர்பான சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய முக்கியமான அமல்கள் ஒன்றுதான் அல்லாஹுவை பயப்படுவதாகும். பொதுவாக மனித பலவீனங்களில் ஒன்று பயப்படுவது. ஆனால் இந்த பயம் என்பது மனிதனை பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு குணமாகும். இந்த பயம் ஏற்படக்கூடிய சிலர் வாழ்வதற்கே அஞ்சுகிறவர்களாக இருப்பார்கள். பொதுவாக ஒரு மூமினை பொறுத்தவரையில் பலசாலியாகவும் துணிச்சல் உள்ளவனாகவும் அவன் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. அதற்கு மிகப்பெரிய முன்மாதிரியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து காட்டினார்கள். அதே போல் அவர்களுடைய தோழர்களையும் அவ்வாறு அவர்கள் உருவாக்கினார்கள். பெண் சஹாபியாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடிப்படையில் துணிச்சலானவர்களாக உருவாக்கினார்கள். ஷைத்தானுக்கு மிக பிடித்த பண்புகளில் ஒன்று பயம், அதே போல கவலை. ஒரு மனிதன் பயப்படும் போது, கவலைப்படும் போது ஷைத்தான் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வான். எனவே உலக விஷயங்களில் பயம் என்பது ஒரு மூமினிடத்தில் முடியுமானவரை தவிர்க்கப்பட வேண்டும். ஆனால் அல்லாஹுவை அஞ்சுவது, அல்லாஹுக்கு பயப்படுவது என்பது அவனுக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு மார்க்க கடமையாகும். இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் சொல்லும்போது, மன்சிலத்துல் ஹவுஃப் ஹிய மின் அஜல்லி மனாசிலி தரீக் வ அன்ஃபஇஹா லில் கல்ப் வஹிய ஃபர்துன் அலா குல்லி அஹத் என்று தன்னுடைய மதார்ஜு சாலிகீன் என்கிற புத்தகத்திலே குறிப்பிடுகிறார்கள். அதாவது பயம் என்பது நாம் பயணிக்கிற பாதையில், அதாவது மறுமைக்கான பயணத்தில் மிக மகத்தான ஒன்றாக இருக்கிறது. உள்ளத்திற்கு மிகவும் பயன் தரக்கூடியதாகவும் இருக்கிறது. ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமையாகவும் இருக்கிறது என்று இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த பயத்தை பற்றி சொல்கிறார்கள். அதாவது அல்லாஹுக்கு பயப்படுவது என்பது. அதே போல் இன்னும் சிலர் சொல்கிறார்கள், சில சலஃபுகள், வ அம்மல் அமானு ஃபலா சபீல இலேஹி பலில் ஹவுஃபு வாஜிபுன் வஹுவ ஷிஆரு சாலிஹீன். பயம் என்பது ஒரு கடமையும் நல்லடியார்களுடைய ஒரு பண்புமாகும், ஒரு அடையாள சின்னமுமாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். அல் குர்ஆனை நாம் புரட்டி பார்க்கிற போது அல்லாஹுவை பயப்படுவதை அல்லாஹ் பல்வேறு இடங்களிலே வலியுறுத்தியிருப்பதை பார்க்கிறோம். உதாரணமாக சூரத்துல் பக்கரா 40வது வசனத்தில் வ இய்யாய ஃபர்ஹபூன், எனக்கே நீங்கள் பயப்படுங்கள் என்று சொல்கிறார். அதே போல சூரத்துல் மாஇதா 44வது வசனத்தில் ஃபலா தஹ்ஷவுன் நாச வஹ்ஷவுனி, நீங்கள் மனிதர்களுக்கு பயப்பட வேண்டாம், எனக்கே பயப்படுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்லாமல் ஈமானுடைய ஒரு நிபந்தனையாக அல்லாஹுவை அஞ்சுவதை அல்லாஹு தஆலா சூரத்து ஆல இம்ரான் 175வது வசனத்தில் சொல்லுகிறான். இன்னமா தாலிக்கும் ஷைத்தான், நிச்சயமாக ஷைத்தான் யுஹவ்விஃபு அவுலியா, தன்னை நேசிக்கிறவர்களை, ஷைத்தானை நேசிக்கக்கூடியவர்களை அவன் பயமுண்டாக்குகிறான். ஃபலா தஹாஃபூஹும், அவனுக்கு ஷைத்தானுக்கும் ஷைத்தானுடைய தோழர்களுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். வஹாஃபூனி இன்குந்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால் எனக்கே பயப்படுங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் மூமின்களாக இருந்தால் எனக்கே பயப்படுங்கள் என்று சொன்னதிலிருந்து ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவன் அல்லாஹ் ஒருவனுக்கே பயப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இங்கே வலியுறுத்துவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கு பயப்படுவது என்பது உண்மையிலேயே நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு இபாதத்தாகும். ஏற்கனவேயும் நாம் குறிப்பிட்டிருக்கிறோம், ஒரு அடியானை பொறுத்தவரையில் அவன் இபாதத் செய்கிற போது அவனுடைய இபாதத் மூன்று அடிப்படைகளை கொண்டிருக்க வேண்டும். அதிலே ஒன்று அல் மஹப்பா, அல்லாஹுடைய நேசத்தை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது அல் ஹவுஃப், அல்லாஹுடைய பயத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக அல் ரஜா, அல்லாஹுக்கு ஆதரவு வைக்கிற நிலையில் அல்லாஹுடத்தில் ஆதரவு வைக்கிற அடிப்படையை கொண்டதாக இருக்க வேண்டும். இந்த மூன்று அடிப்படைகளையும் கொண்டதாக ஒரு இபாதத் அமைகிற போதுதான் அந்த இபாதத் சரியான இபாதத்தாகவும் அதனால் எதிர்பார்க்கப்படக்கூடிய பலன்களை தரக்கூடிய இபாதத்தாகவும் அது இருக்கும் என்பதை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே இந்த உள்ளத்தால் செய்ய வேண்டிய அமல்களுள் ஹவுஃப் என்று சொல்லக்கூடிய இந்த பயம், அல்லாஹுவை பற்றிய பயம் உண்மையிலேயே ஒரு மனிதனிடத்தில் பல்வேறு மாற்றங்களை உண்டாக்குகிறது. அதிலே ஒன்று, அல்லாஹுவை பற்றி சரியாக பயப்படக்கூடிய ஒருவன் தன்னுடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டுமே செய்வான். இதைத்தான் சூரத்துல் இன்சான் 9-10 வசனங்களில் அல்லாஹ் சொல்லும்போது, இன்னமா நுத்இமுக்கும் லிவஜிஹில்லா லா நுரீது மின்கும் ஜஸாஅம் வலா ஷுகூரா. நாங்கள் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்திற்காக, அல்லாஹுடைய முகத்திற்காகவே உணவளிக்கிறோம், உங்களிடமிருந்து கூலியையோ நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இன்னா நஹாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய ரப்புக்கு பயப்படுகிறோம், ஒரு கடுமையான நாளை நாங்கள் பயப்படுகிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று மூமின்களை பற்றி அல்லாஹு தாலா அடையாளப்படுத்துகிறான். இப்போ அல்லாஹுவை பற்றி ஏற்படக்கூடிய பயம் என்பது நம்முடைய உள்ளங்களில் இஹ்லாஸ் என்கிற உள்ளத்தால் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு அமலுக்கு நம்மை இட்டுச் செல்லுகிறது என்பதை இந்த வசனத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போல உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு அடியான் அல்லாஹுவை பயப்படுவது என்பது சாலிஹான அமல்களை செய்வதற்கு அவனை தூண்டுகிறது என்று சொல்கிறார்கள். அல்லாஹுடைய பயம் சாலிஹான அமல்களை செய்வதற்கு காரணமாக அமைகிறது. அல்லாஹு தாலா சூரத்து நூர் 36, 37 வசனங்களில் சொல்லும்போது, ஃபீ புயூத்தின் அதின் அல்லாஹு அன் துர்ஃப வ யுத்கர ஃபீ ஹஸ்மு யுசப்பிஹு லஹு ஃபீஹா பில் குதுவி வல் ஆசால் என்று சொல்லிவிட்டு, ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லா வ இகாமிஸ் ஸலா வ ஈதா இஸ் ஸக்கா. சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வியாபாரமோ அல்லது வர்த்தகமோ அல்லாஹுவை திக்ரு செய்வதை விட்டும் தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும் ஜக்காத்து கொடுப்பதை விட்டும் தடுக்காது. ஏனென்றால் யஹாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அபுசார், உள்ளங்களும் பார்வைகளும் புரட்டப்படக்கூடிய ஒரு நாளை அவர்கள் பயப்படுகிறார்கள். அந்த நாளில் அல்லாஹுடைய தண்டனை, அல்லாஹுடைய கோபம் என்பவற்றை அவர்கள் நினைத்து அந்த நாளைக்கு அவர்கள் பயப்படுகிற காரணத்தினால் அவர்களுடைய வியாபாரமோ அல்லது கொடுக்கல் வாங்கல்களோ அல்லாஹுவை திக்ரு செய்வதை விட்டும், தொழுவதை விட்டும், ஜக்காத் கொடுப்பதை விட்டும் அவர்களை தடுக்காது என்று அல்லாஹு தாலா சொல்வதன் மூலம் ஒரு அடியானிடத்தில் அல்லாஹுவை பற்றிய பயம் இருக்கும்போது அவன் அமல்கள் செய்வதிலே ஆர்வம் காட்டுவான் என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே போல உள்ளத்தால் அல்லாஹுவை அஞ்சுகிற மனிதர்கள் அல்லாஹுடைய பாராட்டுதலுக்கு உள்ளாகியிருப்பதை அல் குர்ஆனின் பல இடங்களிலே நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக சூரத்துல் அன்பியா 90வது வசனத்தில் இன்னஹும் கானு யுசாரிஊன ஃபில் ஹைராத், நல்லடியார் அதாவது நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற நேரத்தில் அவர்கள் நன்மையான விஷயங்களில் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு விரையக்கூடியவர்களாக, விரைந்து செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் வயதுஊனனா ரகபன் வரஹபா, அவர்கள் ஆசையோடும் பயத்தோடும் நம்மை பிரார்த்திக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். வக்கானு லனா ஹாஷிஈன், நமக்கு அஞ்சி பயந்து வாழக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா அவர்களை பாராட்டுகிறான். அதே போல பல்வேறு இடங்களிலே குர்ஆனில் அல்லாஹுவை பயப்படக்கூடிய மக்களை அல்லாஹு தாலா பாராட்டி புகழ்ந்திருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் அல்லாஹுடைய பயத்தோடு வாழுகிற போது நாளை மறுமையிலே அவனுடைய அரிசின் கீழ் நிழல் பெறுகிற பாக்கியத்தை அவன் பெறுவான். நாம் எல்லோரும் மறுமை நாளை ஈமான் கொண்டிருக்கிறோம். மறுமை நாளை ஈமான் கொள்வதிலே உள்ள ஒன்றுதான் மஹ்ஷரிலே அரசாத்துல் கியாமா என்று அதை சொல்லுவார்கள். அதிலே சூரியன் நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு மேல் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு கால்களில் செருப்பில்லாமல், உடம்பில் ஆடை இல்லாமல், அந்த திறந்த வழியிலே மரங்களோ கட்டிடங்களோ எதுவுமே இல்லாமல் அல்லாஹ் ஆக்கி வைத்து நிலத்தையும் கட்டாந்தரையாக ஒரு சுடப்பட்ட ரொட்டியை போன்று அல்லது வெள்ளிப்பாளை போன்று ஆக்கிவிட்டு சூரியனை நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு மேல் கொண்டு வந்து நிறுத்தினால் நம்முடைய நிலைமை மிக பயங்கரமானதாக இருக்கும். அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா 7 கூட்டத்தாருக்கு அவனுடைய அரிசின் கீழ் நிழல் வழங்குவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலே ஒருவர் அல்லாஹுடைய பயத்தில் வாழ்ந்தவர். அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண் ஒருவரை விபச்சாரத்திற்கு அழைக்கிற போது இன்னி அஹாஃபுல்லா, நான் அல்லாஹுக்கு பயப்படுகிறேன் என்று சொல்லி அந்த காரியத்தை, அந்த பாவத்தை செய்யாமல் ஒதுங்குகிற இரையச்சம் உள்ளவர், அல்லாஹுடைய பயமுள்ளவர் நாளை மறுமையிலே அவ்வாறான ஒரு சிறப்பை பெறுவார், அரசின் கீழ் நிழல் பெறுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
அதே போல அல்லாஹுக்கு பயப்படக்கூடிய ஒரு மனிதனை பொறுத்தவரையில் அவன் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யலிஜுன் நார ரஜுலுன் பக்கா மின் ஹஷ்யத்தில்லா ஹத்தா யஊத லபனு ஃபித்தர. அல்லாஹுக்கு பயந்து ஒரு மனிதன் அழுதிருந்தால் அவனை நரகம் தீண்டாது, அவன் நரகத்திற்குள் நுழைய மாட்டான். எப்படி என்றால், ஒரு பால் மடியிலிருந்து, ஒரு மிருகத்தினுடைய பால் மடியிலிருந்து, மார்பிலிருந்து கறக்கப்பட்ட பால் அதனுள்ளே திரும்ப எப்படி செலுத்தப்பட முடியாதோ அதே போன்று இவன் நரகம் போவது என்பது சாத்தியமற்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஐனா நிலாம் தமசுஹும் அன்னார், இரண்டு கண்கள் இருக்கின்றன, அந்த கண்களை நரகம் தீண்டாது என்றார்கள். ஒன்று ஐனும் பக்கத் மின் ஹஷ்யத்தில்லா, அல்லாஹுக்கு பயந்து அழுத கண். இந்த ஹதீஸும் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஹதீஸாகும். எனவே அல்லாஹுடைய பயம் என்பது ஒரு மனிதனை நரகத்திலிருந்து பாதுகாக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பயம் ஒரு மனிதனை அல்லாஹுடைய மன்னிப்புக்கும் அவனுடைய அன்புக்கும் உரியவனாக மாற்றுகிறது. சுப்ஹானல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முன்னைய காலத்திலே ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு அல்லாஹ் நிறைய பொருளாதாரத்தை வழங்கியிருந்தான். முன்னைய காலம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முதல். ஒரு நாள் மரண படுக்கையில் அவர் இருக்கிற போது தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து தன்னை பற்றி கேட்கிறார். அதற்கு பிள்ளைகள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு சிறந்த தந்தையே, எங்களுக்கு ஒரு சிறந்த தந்தையாக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னார்கள். அப்போது அவர் சொல்லுகிறார், நான் எந்த நன்மையும் செய்யவில்லையே என்று சொல்கிறார். நான் ஒரு நல்ல தந்தையாக இருந்திருக்கிறேன், ஆனால் நான் எந்த நன்மையுமே செய்யவில்லை. நான் மரணித்தால் என்னை நீங்கள் எல்லோரும் எரிக்க வேண்டும். என்னுடைய அந்த எரிக்கப்பட்ட உடலை நீங்கள் தூளாக்க வேண்டும். அதை காற்றடிக்கிற ஒரு நாளில் அப்படி உதிர்த்து விட வேண்டும் என்று பிள்ளைகளிடத்தில் ஒரு வசியத் போன்று சொல்கிறார். பிள்ளைகளும் அவர் மரணித்ததும் அவ்வாறே செய்தார்கள். அல்லாஹு தஆலா அவரை ஒன்று சேர்த்து, இவ்வாறு நீ எதற்காக செய்ய சொன்னாய் என்று மறுமையிலே கேட்பான். அதற்கு அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், உன்னை பற்றிய பயம், அதனால் தான் நான் இப்படி செய்ய சொன்னேன் என்ற போது ஃபதலக்காஹு பிரஹ்மதிஹி, அல்லாஹ் தன்னுடைய அன்பால் அவனை எதிர்கொண்டான், அதாவது தன்னுடைய அன்பை அவனுக்கு சொரிந்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்தி புகாரியிலே 3478வது இலக்கத்திலும் முஸ்லிமிலே 2757வது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹுவை பற்றிய பயம் வருவது என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய மன்னிப்பையும் பெற்றுத் தருவதற்குரிய சிறந்த அமலாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அல்லாஹுடைய ரிதா என்ற திருப்பொருத்தம் நமக்கு கிடைப்பதற்கும் அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுவை பற்றிய பயம் நம்முடைய உள்ளங்களில் வருவது முக்கியமானதாகும். சூரத்துல் பையினா என்ற அத்தியாயத்தின் 8வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன் தாலிக லிமன் ஹஷிய ரப்பா, அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்தி கொண்டார்கள். யாரென்றால் தன்னுடைய இரட்சகனை பயந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுவை பயந்த அந்த மக்கள் நிச்சயமாக அல்லாஹுடைய ரிதாவை பெறுவார்கள் என்பதை இந்த வசனத்திலே சொல்கிறார். அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம் எல்லோருடையவும் உச்சகட்ட ஆசை, இறுதி இலக்கு சுவர்க்கம் நுழைவது என்பதுதான். சுவர்க்கம் நுழைய வேண்டுமென்றால் இறையச்சம் நம்மிடம் இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளங்களில் அல்லாஹுவை பற்றிய பயம் இருக்க வேண்டும். சூரத்துர் ரஹ்மான் 46வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, வலிமன் ஹாஃப மக்காம ரப்பிஹி ஜன்னத்தான், தன்னுடைய ரப்புக்கு முன்னால் நிற்பதை யார் பயப்படுகிறாரோ அவருக்கு 2 சுவர்க்கங்கள் இருக்கின்றன என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல அல்லாஹுடைய பயத்தோடு வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தில் உள்ள எல்லா இன்பங்களையும் வைத்திருக்கிறான் என்பதை சூரத்து சஜிதா 16, 17வது வசனங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய இந்த அமலை சரியான முறையிலே செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய உள்ளங்களில் அல்லாஹுவை பற்றிய பயத்தை கொண்டு வர வேண்டும். அல்லாஹுவை பற்றிய பயத்தை உள்ளங்களிலே கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அல்லாஹுடைய மகிமை, அவனுடைய வல்லமை, அவனுடைய ஆற்றல்கள் பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். இதற்காக அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அழகிய திருநாமங்கள் பற்றி நாம் படிக்க வேண்டும். அல்லாஹுடைய உயர்ந்த பண்புகள் பற்றி நாம் நிறைய தேட வேண்டும். அதுபோல அல்லாஹுடைய பிரபஞ்ச அத்தாட்சிகளை நாம் பார்க்க வேண்டும். இவ்வாறு நாம் உண்மையிலே பார்க்கிற போது அல்லாஹுவை பற்றிய பயமும் அல்லாஹுவை பற்றிய அச்சமும் நம்முடைய உள்ளங்களில் உண்டாகும் என்பதிலே இரண்டாவது கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குர்ஆனை அதிகமாக நாம் படிக்க வேண்டும். ஓதுவதோடு சேர்த்து அல் குர்ஆனை படிக்க வேண்டும். அதனுடைய கருத்துக்களை தேட வேண்டும், ஆராய வேண்டும். அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை சரியாக விளங்கி படிக்கிற போது நிச்சயமாக அல்லாஹுவை பற்றிய பயம் நம்முடைய உள்ளங்களில் உண்டாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதுபோல அதிகமாக நாம் மௌத்தை நினைக்க வேண்டும்.
மௌத் என்பது நிச்சயமாக நம்மை துரத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாகும். அல்லாஹ் இந்த உலகத்தில் நம்மை அனுப்புவதற்கு முன்னால் அல்லது பிறக்க வைப்பதற்கு முன்னால் நமக்கு மௌத்தையும் எழுதிவிட்டான். இந்த மௌத் எந்த நேரத்திலும் நம்மை சந்திக்கலாம். எனவேதான் குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகிக்கும். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், எந்த மௌத்தை கண்டு நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ அந்த மௌத் உங்களை சந்திக்கும் என்று சூரத்துல் ஜும்ஆ 8வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்போ அந்த மௌத் என்னை துரத்தி கொண்டிருக்கிறது. நான் பலமான கோட்டைகளுக்குள் ஒளிந்து கொண்டாலும், எவ்வளவுதான் பாதுகாப்பு அரண்களை என்னை சுற்றி நான் போட்டு கொண்டாலும் மௌத் என்னை அடையும் என்பதை ஒரு மனிதன் அடிக்கடி நினைக்கிற போது இறையச்சம், அல்லாஹுவை பற்றிய பயம் அவனுடைய உள்ளத்திலே வரும். அதுபோல மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்வு பற்றி அடிக்கடி யோசிக்க வேண்டும். குறிப்பாக நான் மௌத்தாகிற போது என்னுடைய முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும் என்ற கவலையும் ஆதங்கமும் இருக்க வேண்டும். அப்போது அல்லாஹுவை பற்றிய பயம் வரும். கபருடைய வாழ்வு, கபரிலே இருக்கிற சோதனைகள், துன்பங்கள் பற்றி படிக்க வேண்டும். அதை பற்றி அடிக்கடி சிந்திக்க வேண்டும், நினைக்க வேண்டும். அதுவும் நமக்கு நிச்சயமாக அல்லாஹுவை பற்றிய பயத்தை உண்டாக்கும். அதுபோல மறுமை நாளை அன்புள்ள சகோதர சகோதரிகளே அதிகமாக நாம் நினைக்க வேண்டும். மறுமை நாளை அதிகமாக நினைக்கும் போது அல்லாஹ் வருவான், மலக்குகள் அணி அணியாக நிற்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய சன்னிதானத்திலே சுஜூதிலே விழுவார்கள். அல்லாஹுடைய அரிசை 8 மலக்குகள் சுமந்திருப்பார்கள். அந்த 8 மலக்குகள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்களுடைய தோல் புஜத்திற்கும் காது சோனைக்கும் இடையில் உள்ள தூரம் 700 வருடங்கள் நடந்து செல்லக்கூடிய அளவு தூரமாக இருக்கும். இப்படியான விஷயங்களையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் நம் ஒவ்வொருவரோடும் நேரடியாக பேசுவான், மொழிபெயர்ப்பாளர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று அந்த காட்சிகளை நினைத்து பார்க்க வேண்டும். இவ்வாறு நினைத்து பார்க்கிற போது நிச்சயமாக அல்லாஹுவை பற்றிய பயம் நம்முடைய உள்ளங்களிலே உண்டாகும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நரகத்தை நாம் அஞ்ச வேண்டும். நரகம் எவ்வளவு பயங்கரமானது என்பதை அல் குர்ஆன் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. மிக பயங்கரமான அந்த நரகத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
அந்த நரக நெருப்பை, நரகத்தில் உள்ள ஏனைய வேதனைகளை, நரகத்தில் உள்ள உணவை, நரகத்தில் கொடுக்கப்படக்கூடிய பானங்களை, நரகத்தில் அணிவிக்கப்படக்கூடிய ஆடைகளை, இப்படி குர்ஆனும் சுன்னாவும் நரகத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் நாம் அதிகமாக நினைத்து பார்க்கிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக அல்லாஹுவை பற்றிய பயம் நமக்கு வரும். அதுபோல நம்மிடத்தில் அல்லாஹுவை பற்றிய பயம் வர வேண்டும் என்றால் அல்லாஹுவை பற்றிய பயமுள்ள மக்களோடும் நாம் நெருக்கமான உறவை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹு தஆலா சூரத்துல் கஹ்ஃப் 28வது வசனத்தில் சொல்லும்போது, வஸ்பிர் நஃப்ஸக மஅ அல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷிய்யி யுரீதூன வஜ்ஹா. அதாவது காலையிலும் மாலையிலும் அல்லாஹுவை பிரார்த்தித்து அல்லாஹுடைய முகத்தை நாடக்கூடிய மக்களோடு நீ பொறுமையாக உன்னை வைத்துக்கொள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் அந்த இறையச்சமுள்ள, அல்லாஹுவை பற்றிய பயமுள்ள, தக்வா உள்ள நல்லடியார்களோடு நாம் நெருக்கமான உறவை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக நாம் வாழக்கூடிய இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் நம்மோடு உட்காருகிறவர்கள் பெரும்பாலும் நம்முடைய மனங்களை நோய்வாய்ப்படுத்தக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் புறம் பேசுவது, அவதூறுகளை சொல்லுவது, பொய்களை சொல்லுவது, பெருமை பேசுவது, உலக விஷயங்களிலேயே நம்மை தூண்டிக் கொண்டிருப்பது என்கிற நிலையில்தான் நிறைய பேரை இன்று நாம் காணுகிறோம். இந்த காலகட்டத்தில் நம்முடைய உள்ளங்களில் அல்லாஹுவை பற்றிய ஹவுஃப், அல்லாஹுவை பற்றிய பயம் வர வேண்டும் என்றால் அல்லாஹுவை பற்றி பேசக்கூடிய, அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடிய, அல்லாஹோடு நெருக்கமான தொடர்பு வைத்திருக்கக்கூடிய நல்ல மக்களோடு நம்முடைய தொடர்பை நாம் பலப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கு பயந்த நிலையில் மரணித்த நல்லடியார்களை நாம் நினைவு கூற வேண்டும். அவர்களுடைய வரலாற்றை நாம் படிக்க வேண்டும். குறிப்பாக நபிமார்கள், சஹாபாக்கள், அதுபோல அதற்கு பின்னால் வந்த சாலிஹான மனிதர்களுடைய வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். அப்படி படிக்கிற போது நிச்சயமாக நம்முடைய உள்ளங்களில் அல்லாஹுவை பற்றிய பயம் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வாழுகிற இந்த காலம் ஃபித்னாக்கள், அதாவது மடை திறந்த வெள்ளம் போல் வேகமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு காலமாகும். இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் உள்ளங்கள் பெரும்பாலும் அல்லாஹுடைய பயத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. எனவே அதிகம் அதிகம் நல்ல உபதேசங்கள் சொல்லப்படக்கூடிய சபைகளை தேடி நாம் செல்ல வேண்டும்.
அல்லாஹ்வை நினைவுபடுத்துகிற, மறுமையை பற்றி பேசுகிற, சுவர்க்கம் நரகத்தை பற்றி பேசக்கூடிய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகள் சொல்லப்படக்கூடிய, மார்க்க உபதேசங்கள், நன்மாராயங்கள் சொல்லப்படக்கூடிய பயான்கள், இடங்களை தேடி நாம் அதிகமாக செல்ல வேண்டும். அதுபோல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்விடத்தில் நாம் இறையச்சத்திற்காக வேண்டி அதிகமாக துஆ கேட்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக ஒரு சபை கலைந்தால் அங்கே எல்லோருக்காகவும் சேர்த்து துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம மக்ஸிம் லனா மின் ஹஷ்யதிக மா யஹூலு பைனனா வ பைன மஆசிக். யா அல்லாஹ், உனக்கு மாறு செய்யாமல், பாவங்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய முறையில் உன்னுடைய அச்சத்தை எங்களுடைய உள்ளங்களுக்கு நீ தந்துவிடு என்று பிரார்த்திப்பார்கள். இந்த ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு பலமான ஹதீஸாகும். அதே போல நசாயிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம வ அஸ்அலுக ஹஷ்யதக ஃபில் கைபி வஷ்ஷஹாதா. யா அல்லாஹ், உன்னிடம் மறைவாக இருக்கிற போதும் பப்ளிக்கிலே நான் இருக்கிற போதும் உன்னை பயப்படக்கூடிய நிலையை எனக்கு தருவாயாக. நான் மறைவாக இருக்கும் போதும் பகிரங்கமாக இருக்கிற போதும் உன்னை பயப்படக்கூடிய நிலையை எனக்கு தந்து விடுவாயாக என்று துஆ கேட்பார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துஆக்களை பாடமிட்டு ஓதுவதும், இது அல்லாமல் பொதுவாகவே அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அச்சத்தை தருமாறு மன்றாடுவதும் சுன்னாவாக இருக்கிறது. நம்முடைய உள்ளங்களில் பயத்தை, ஹவுஃபை ஏற்படுத்தக்கூடிய வழியாக இருக்கிறது. அதே போல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பயத்தை உள்ளத்தை விட்டு தூரமாக்கக்கூடிய காரணிகளில் எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும். குறிப்பாக பாவங்கள் அல்லாஹுடைய பயத்தை குறைத்துவிடும். அதிகம் அதிகம் பாவம் செய்கிற போது அல்லாஹுடைய பயம் உள்ளத்தில் குறைந்துவிடும். உலகத்தை அதிகமாக நேசிக்கிற போது உலக அலங்காரங்கள், உலக வசதிகள், ஆடம்பரங்கள் இவற்றை அதிகமாக நாம் யோசிக்கிற போது அல்லாஹுடைய பயம் உள்ளத்தில் குறைந்துவிடும். அதுபோல கெட்ட மோசமான நண்பர்களுடைய உறவும் நிச்சயமாக அல்லாஹுடைய பயத்திலிருந்து நம்மை தூரமாக்கும். அதுபோல பொடுபோக்கான மனநிலையோடு வாழ்வதும் அல்லாஹுடைய பயத்தை விட்டு நம்மை தூரமாக்கிவிடும். எனவே இவ்வாறு அல்லாஹுடைய பயத்தை விட்டு நம்மை தூரமாக்கக்கூடிய, தடுக்கக்கூடிய காரணிகளை இனங்கண்டு அவற்றிலிருந்து நாம் ஒதுங்கி இருப்பதும் அல்லாஹுடைய பயத்தை நம்மிடத்திலே வரவழைத்துக் கொள்வதற்கான அழகிய வழியாக காணப்படுகிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பயம் என்பது நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட வேண்டிய ஒரு அமலாகும். அது ஒரு மார்க்க கடமையாகும். எனவே இந்த அமலை நாம் எல்லோரும் சரியாக செய்வதற்கு முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் அவனை பற்றிய அச்சத்தையும் பயத்தையும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.